அடுத்ததாக நம் மதிப்பிற்குரிய அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு இளங்கோ அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கரூர் இயற்கை வேளாண் திருவிழாவுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த இயற்கை வேளாண் துறையினுடைய அனைத்து பெருமக்களுக்கும் இந்த சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டம், குறிப்பாக வேளாண் துறைக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்ற என்னாலும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்காண்டு காலத்தில் குறிப்பாக வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளித்து இன்றைக்கு நிதிநிலை அறிக்கை வேளாண் துறைக்கு தனியாக அறிவிக்கப்பட்டு, அதுவும் குறிப்பாக இயற்கை வேளாண் துறைக்கு பல்வேறு திட்டத்தை அறிமுகப்படுத்தி, அதே போல் நெல் ரகங்கள் மற்றும் இயற்கை சார்ந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய அமைச்சர் இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுமார் பத்தாயிரம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு இலவச மின் இணைப்பை பெற்று தந்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, இன்றைக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக முக்கியமான நீண்ட நாள் கோரிக்கை, விவசாய பெருங்குடி மக்களினுடைய கோரிக்கை முருங்கை வேளாண் மண்டலமாக, ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இன்றைக்கு அந்த முருங்கைக்கு ஒரு ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தையும் ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த முருங்கை பார்க்கை உருவாக்கி தந்த அமைச்சர் தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள். அதற்கு நான் அரவக்குறிச்சி மக்கள் சார்பாகவும் அமைச்சர் அவர்களுக்கும் தொழில் முனைவோர் அனைவருக்கும் நான் இந்த வேளையிலே நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் வேளாண் பெருங்குடி மக்களுக்காக இன்றைக்கு ஐந்துக்கு மேற்பட்ட துணை மின் நிலையங்களை அரவக்குறிச்சி தொகுதிக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். இதனால் சீராக மும்முனை மின்சாரம் கிடைப்பதற்கு விவசாய பெருங்குடி மக்கள் இன்றைக்கு சிறப்பாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்த அனைத்து தொழில் முனைவோர்களுக்கும் இயற்கை வேளாண் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நான் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது.